யார் பிள்ளைகள் ஃபாலோ பண்றாங்க? அம்மாவை தான் ஃபாலோ பண்றாங்க. அதனால தான் ஒன்னா எல்கேஜிலிருந்து 5th standard வரைக்கும் பெண் ஆசிரியர்களை நியமித்திருக்கிறார்கள். எங்கே ஆண் ஆசிரியர்கள் எல்கேஜிலிருந்து 5th வரைக்கும் இருக்க மாட்டாங்க. நான் ஜனாதிபதி மேதகு அப்துல் கலாம் இடத்துல அவார்டு வாங்கினது சொன்னாங்க, ரைட்டு தான். ஆனால் உலகத்திலேயே எல்லோருக்கும் அவார்டு கொடுக்கணும்னா எல்கேஜிலிருந்து 5th வரைக்கும் பணியாற்றுகிற ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கும் கொடுக்கணும். ஏன்னா குழந்தையோட குழந்தையாக மாறி குழந்தைக்குள்ளே உட்கார்றது லேசான விஷயம் இல்லை, லேசான விஷயம் இல்லை. அதனால்தான் குழந்தை பருவத்திலேயே நல்ல செய்திகளை நீங்க உள்வாங்கணும். ஒரு விவசாயி கூட ஒவ்வொரு பயிருக்கும் நிலத்தை பண்படுத்துறான். அந்த நிலத்தை பண்படுத்தி அந்த பயிர் உருவாவதற்குரிய சிறப்பை உருவாக்குறான். அது மாதிரி நம்முடைய மனம் என்பது ஒரு நிலம் மாதிரி. ஒரு நல்ல விதை போட்டா நெல் விதை போட்டா நிலத்துல முளைக்குது. நல்ல சொல்ல போட்டோம்னா மனசுல அது விளையணும். நிலம் பண்பட்டால் நெல் விளையும், மனம் பண்பட்டால் நல்ல சொல் விளையும். இன்னைக்கு இதெல்லாம் பிள்ளைகளுக்கு ரொம்ப தேவைப்படுதுன்றதுக்காக சொல்றேன். சில நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம கையில் எடுக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது அப்பா ரோல் மாடல் நான் உங்களுக்கு சொன்னேன், சாதாரணமா நான் சொல்லலை. ஈன்று புறந்தறுதல் இந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லற்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சமம் முறுக்கி களிரெறிந்து பெயர்தல் காளைக்கு கடனேன்னு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே புறநானூறு பேசுகிறது. அப்ப அப்பாவுக்கு என்ன பெரிய கடமை இருக்கு? உண்மையிலே இந்த சமுதாயத்தில் பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள் குறைய வேண்டும் என்றால் வளரும் பருவத்திலேயே வளமான சிந்தனைகளை வளர்த்து விட்டால் காவல்துறைக்கு கூட தன்னுடைய கணிசமான வேலை குறையும் என்பதிலே நான் நம்பிக்கை உடையவன். எங்கெங்க பிரச்சனைகள், எங்கெங்க பிரச்சனைகள், அந்த வளமான சிந்தனைகளை எல்லாம் உங்களை உள்ளத்தில் உருவாக்கி கொள்வதற்கு தான் இந்த மாதிரி புத்தகங்களை திருவிழாக்களாக கொண்டாடுறது. கோவில் திருவிழாக்கள் ஒரு பக்கம் நடந்தா அங்கே விற்கிறதே வேற பொருள். புத்தக திருவிழாக்கள் மட்டும்தான் அறிவு திருக்கோயிலுக்கு வேண்டிய பொருள்கள் அனைத்தும் இங்கே உருவாக்கப்பட்டு விற்பனைக்கு இருக்கிறது. அப்பான்றது லேசான விஷயம் இல்லை. ஏன்னா அம்மா இடுப்பில் தூக்கி வளர்ப்பா இல்லையா? எந்த அப்பாவது உன்னை இடுப்பில் வச்சு தூக்கியிருக்கானா? உட்காரவே முடியாது. அம்மா இடுப்பிலே சுமப்பாள். ஏன் தெரியுமா? உறவுகளெல்லாம் சொல்லி கொடுப்பா. அம்மா உறவுகளோடு நின்றுடுவா. அப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? சர்ன்னு தூக்கி அந்த தோள் மேல வச்சு, நான் பார்க்காத உலகத்தை நீயாவது பாரடான்னு உன்னை தோல்ல உயர்த்துறது அப்பா.
அவர் எப்படி ரோல் மாடல்? ஒரு பஸ்ஸில் ஒரு அப்பாவும் ஒரு பையனும் பஸ்ஸில் பயணம் பண்றாங்க. பையன் சின்ன பையன். அவர் கேட்கிறாரு, கண்டக்டர் 2 டிக்கெட் கொடுங்க. கண்டக்டர் அந்த பையனை உத்து பார்க்கிறாரு. சின்ன பையனா இருக்கிறான், அவனுக்கு போய் அரை டிக்கெட் போதுமே. அப்பா சொன்னார், இல்லை சார் அவனுக்கு 8 வயசு ஆகுது, ஃபுல் டிக்கெட் கொடு. கண்டக்டர் சொல்றாரு, பார்த்தா அப்படி தெரியலையே சார். பரவாயில்ல சார், நீங்கள் வாங்கிக்க சார், அரை டிக்கெட்டே போதும். இல்லை சார், நீங்கள் ஃபுல் டிக்கெட்டே கொடுத்துருங்க. அப்போ பயணம் முடிஞ்சு இறங்கும் போது கண்டக்டர் கேட்குறாரு, என்ன சார் 4 ரூபாயை வேஸ்ட் பண்ணிட்டீங்களே, நான் தான் பரவாயில்லன்னு சொன்னேன், நீங்கள் அப்பா கூட கேட்க மாட்டேங்க. அப்போ அவங்க அப்பா சொன்னார், சார் எனக்கும் என் பையனுக்கு 8 வயசுன்னு தெரியும், என் பையனுக்கும் அவனுக்கு 8 வயசுன்னு தெரியும். நான் 8 வயசு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி ஒரு 4 ரூபாய்க்காக ஒரு பொய் சொன்னா அப்பா பொய் சொல்லுறார் நாம சொல்லலாம்ன்ற எண்ணம் அவனுக்கு வந்துடும் சார், அதனால நான் அவனை கெடுக்க விரும்பலேன்னு. இப்ப அப்பா ரோல் மாடல் இல்லையா? ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்ல தெரியுமா? நீங்க எல்லாம் வீட்டுக்கு போனா இனி அம்மா என்ன சொன்னாலும் கேட்கணும், அப்பா என்ன சொன்னாலும் கேட்கணும். மூணாவது ஆசிரியர். அவங்களுக்கு என்ன கடமை தெரியுமா உங்களுக்கு? அம்மா இடுப்பில் சுமந்து உறவுகளை சொல்லிக் கொடுப்பாள், அப்பா தோளில் சுமந்து உலகத்தை காட்டுவார். ஆனால் ஆசிரியர்கள் மட்டும் இடுப்பிலும் சுமக்க மாட்டார்கள், தோளிலும் சுமக்க மாட்டார்கள். உன் காலில் நின்று இந்த உலகத்தை பார் என்று சொல்லிக் கொடுக்கிற தன்னம்பிக்கை தருபவர்கள் அவர்.